கரூர்ல இருந்து டெல்லிக்கு போயிடுச்சு. அப்ப பஞ்சாயத்து எப்பா மேல வந்துச்சுப்பா விநாயகர் பெருமான், ஏன்னா வினை தீர்க்கக்கூடியவர் விநாயகர், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்ப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால விஜயால் மாதிக்கு மாட்டிக்கிட்டேன். நான் சொன்னேன் அப்பவே இந்த ஆதவ் கிட்டயும் விஜய் கிட்டயும் கேட்கல, இந்த மாதிரி என்ன நட்டாத்துல விட்டாங்க. எனக்கு என்னமோ பேரு தான் பொதுச் செயலாளர் பெரிய பேரு, மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப எனக்கு யாருமே சிபிஐ வந்து நம்புறது கிடையாது நம்ம ஊர்ல. ஆனா தவெக ஒண்டி சிபிஐ நம்புது அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க அவருக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து அங்கே சரி செய்யப்படலாம் என்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு இருக்குமே. ஏன்னா வாழ்த்துக்கள். ஆனா நீங்க bjp யை பத்தி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கல. அவங்க போடுற டியூனுக்கெல்லாம் நீங்க டான்ஸ் ஆடணும் இனிமேல்ட்டு. டியூனுக்கு நீங்க மாத்தி கீத்தி டான்ஸ் ஆடினா டியூனை நிப்பாட்டி, எப்பா சிபிஐ டியூனுக்கு சரியா வரல தம்பி, ஒழுங்கா டான்ஸ் ஆட மாட்டாப்புல, நீ விசாரிப்பா இது என்னன்றது பாரு அப்படின்ட்டுருவாங்க. அந்த நொடி பாஜக வந்து எந்த மாதிரியான ஒரு கட்சி அப்படின்றது தாவேகாக்கு புரியும்.
அரசு நிர்ணயத்தை பணத்தை தாண்டி வசூல் செய்யக்கூடாது என்ற அறிக்கையை vijay அவர்கள் வெளியிட்டு தன்னுடைய சினிமா பயணத்திலேயே ஊழல் ஒழித்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு அவர் வந்து காட்டுவாரா?
நல்லா காட்டுவார் அவரு. அவர் யாருன்றது ஜனநாயக படத்துல காட்டுவார். ஊரே பத்திக்கிட்டு எரியுது, ஓட்டை தூக்கிடுவான்றான், திருடிடுவான்றான், போட்டுருவான்றான். இவர் பார்த்தா அப்படியே அப்படியா, என்ன என்ன பண்ணிட்டீங்க நீங்க அதுல? அதனால இவங்க வந்து சும்மா வந்து வாக்கு பிளவு பண்ணி அதன் மூலியமா என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. வாக்கு பிளவு என்பது தாவேக்காவால் உறுதி. ஆனா வெற்றி என்பதெல்லாம் கிடையாது. நானே நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன்.
opinion tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
கரூர் வழக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிபிஐ வந்து ஆரம்ப கட்டத்துல போலீஸ், அதே போல கூட்ட நெருக்கடி, ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து விசாரணை பண்ணிட்டே வந்தாங்க. இப்போ vijay தரப்பு கிட்ட ஏற்கனவே ஒரு சிபிஐ அதிகாரி பனையூர் அலுவலகத்துக்கே போய் சம்மன் கொடுத்துட்டு வந்தாரு. அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் கொடுங்க, ஆவணங்கள் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆவணங்களை சிபிஐக்கு கொடுப்பதற்கு முன்பு bussy anand அவர்கள் பிள்ளையார்பட்டி கோயில்ல போயிட்டு அதை வச்சு வழிபட்டு இருக்காரு. இது புதுமையா புதுமையான ஒரு விஷயமா இருக்கு. ஒரு கேஸ் ஒரு ஆவணத்தை வந்து வழிபட்டுட்டு போய் கொடுப்பது என்பது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இது இது ரொம்ப முக்கியமான கேள்வி இப்ப நீங்க கேட்டது. ஏன்னா எங்களுக்கா கொள்கை தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தலைவர்களை வைத்தாங்க. கடைசியில நம்ம பாட்டிங்களையும் விட்டு வைக்கல, அஞ்சலை அம்மாளையும் விட்டு வைக்கல, வீரமங்கையும் வேலுநாச்சியும் விட்டு வைக்கல, எல்லாரையும் வச்சுக்கிட்டாங்க. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம், அதுல அண்ணா மிஸ்ஸிங் ஃபர்ஸ்ட்ல மெயின் ஹீரோவை மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, இப்போ பெரியாருக்கு கண்டி அந்த அந்த புகைப்படம் பின்னாடி வச்சிருக்காரு இல்லையா, அதுல தடி அவருக்கு உயிரோட்டம்னா அந்த தடியிலேயே அப்படியே மண்டையிலேயே bussy anand ஒண்ணு போட்டிருப்பாரு. யாரு படத்தை வச்சுட்டு என்ன வேலை பண்ற, நீ வச்சுக்க என் படத்தை, என் கொள்கையை பேசிக்க, பிரச்சனை கிடையாது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
எவிடன்ஸு அது எவிடன்ஸா அஃபிடவிட்டா இல்ல என்ன பேப்பர் தெரியல, எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டு பிள்ளையார் பெட்டியில வச்சு பூஜை பண்றாங்க. சரி, சாமி கும்பிடுறது தப்பு கிடையாது. அதை இப்படி வெளிப்படையா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பண்றதுன்றது வந்து ஒரு ஒரு பயம். மக்கள் வந்து யாரு எந்த சாமி கும்பிடுறாங்க, எப்படி பிரேயர் பண்றாங்க, என்ன பண்றாங்கன்றதெல்லாம் தேவை கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அவ்வளவுதான். இது வந்து அப்பா விஜய் ஒருவேளை அவருக்கு அவர் பயம் இருக்கும், உள்ளுக்குள்ள புளிய கரைக்கும்ல, யாரா இருந்தாலும் பொதுச் செயலாளர்ல.
உண்மை உண்மை அவங்க பக்கம் இருக்குன்றப்ப எதற்குமே அஞ்ச தேவையில்ல. போய் சாமிகிட்ட எல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு வழிபடணும், சாமி கிட்ட போய் கோரிக்கை வைக்கணும்ன்ற அவசியமே இல்லையே உண்மை இருக்கும்போது.
இல்லைங்க, உண்மை இருக்கு இல்லைன்றதாட்டி பயத்துல இருக்கோம்ல நாங்க. பயத்துல பதட்டத்துல தான் என்ன பண்ணுவீங்க? ஒரு சிலர் பதட்டத்துல இருந்தா வைன் ஷாப்புக்கு போயிடுவாங்க. பயம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா சாமி கிட்ட போயிடுவான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு கடைசியா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தங்களோட பாவங்களையோ தங்களுடைய பிரச்சனைகளையோ தங்களால மனிதனால இது முடியாது அப்படின்னு போது நம்ம கடைசியா என்ன பண்ணுவோம், தெய்வத்துக்கிட்ட போயிடும். அதனால அவங்களுக்கு தெரியும். ஏன்னா பிரச்சனை பஞ்சாயத்து கரூர்ல இருந்து டெல்லிக்கு போயிடுச்சு. அப்ப பஞ்சாயத்து எப்பா மேல வந்துச்சுப்பா விநாயகர் பெருமான், ஏன்னா வினை தீர்க்கக்கூடியவர் விநாயகர், எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்ப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால விஜயால் மாதிக்கு மாட்டிக்கிட்டேன். நான் சொன்னேன் அப்பவே இந்த ஆதவ் கிட்டயும் விஜய் கிட்டயும் கேட்கல, இந்த மாதிரி என்ன நட்டாத்துல விட்டாங்க, எனக்கு என்னமோ பேரு தான் பொதுச் செயலாளர் பெரிய பேரு, மத்தபடி எல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படி தெரியல. அவர் எதனா மனசார பேசியிருப்பாரு விநாயகர் கிட்ட, விநாயகர் பெருமானு ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, தோப்புக்காரனெல்லாம் போடுறேன், சேராத இடம் சேர்ந்து இந்த மாதிரி ஆயிப்போச்சு, அவங்களாம் நம்பல, நீ தான் பார்த்து செய்யணும். அதுவும் bjp கிட்ட யாரு போய் மாட்டாலும் பாம்பு வாயில மாட்டின தவளை மாதிரி பேசிக்கிறாங்க, பயமா இருக்குது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பெரிய பெரிய அரசியல்வாதிகளா ஒண்ணுமே இல்லாம புஷ்பானமா ஆயிருக்கிறாங்களாம், டெல்லி வட்டாரத்துல பேசிக்கிறாங்க. ஏன் டிடிவி தினகரன் விஜய் ரெண்டாவது இடத்துக்கு வருவாங்கன்னு சொல்றாரு, அவரே போயிட்டு கொஞ்ச நாள் தீகார்ல இருந்துட்டு வந்தாருல டெல்லிக்குல. என்ன என்ன நடந்தது? டெல்லி அரசியல்ன்றது வேறங்க, அது வந்து ரொம்ப மோசமான ஒரு அரசியல். அது வாழவும் கூடாது சாவும் கூடாது, காலை சுத்தின பாம்பு மாதிரி அது இருக்கும் போட்டு உங்களை. ஆனா விஜய்க்கு புதுசு, தேவையில்லாம இவரே கோரிக்கை வச்சு மெட்ராஸ் ஹைகோர்ட்னாலும் பரவாயில்ல, ஹியரிங்லாம் வந்து உடனே உடனே வரும், நீங்க போய் கால் ஃபார் பண்ணிக்கலாம். இங்க எதனா சீனியர் கவுன்சில் வச்சீங்கன்னா சீனியர் கவுன்சில் பிராண்டை பார்த்து ஜட்ஜிங் வந்து உடனே டேட்டு கொடுப்பாங்க, கொள்வாங்க, இதை பேசிக்கலாம். இன்னொன்று ஸ்டாலினை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஒரு கோபமா அக்ரெசிவா பழி வாங்கக்கூடிய அரசியல்வாதி கிடையாது. நான் எதை வச்சு சொல்றேன் அப்படின்னா, கலைஞர்களை பத்தி சேகர் பாபு அவர்கள் அவதூறா பேசியிருக்காரு, நாராசமா பேசியிருக்காரு. அந்த சேகர் பாபுக்கு இன்னைக்கு அதிகாரம் கொடுத்து அரியணையில உட்கார வச்சு அழகு பார்க்கிற ஸ்டாலின். நாளைக்கு நீங்களும் இங்க பண்ண தப்புக்கெல்லாம் ஏதோ ஒரு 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 பிராய்ச்சித்தமா இல்லை ஏதோ ஒரு விஷயம் நீங்க பேசுறீங்கன்னா கண்டிப்பா வந்து அது திமுகவோ இல்ல அது ஸ்டாலின் அவர்களோ, திமுக இல்ல திமுக வேற ஸ்டாலின் அவர்கள் வேற, நம்ம அதை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். அவங்க வந்து இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, தேவையில்லாம போய் பாஜக கிட்ட போய் இப்ப மாட்டிக்கிட்டீங்க. இல்ல அமைதியா நின்னுட்டு ஒரு ஒரு அரசியல் பேசிட்டு தனியா தான் போறேன், எனக்கு எவ்வளவு வாக்கு வங்கின்னு தெரிஞ்சுக்கணும்னா பெருசா பேசாம கூட வெறும் மக்கள் சேவை, அதாவது மாணவர்களுக்கு வந்து இல்லம் தேடி கல்வி அரசாங்கத்துல நடக்குது, அதே மாதிரி இவர் இல்லம் தேடி மாணவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த செய்யறது, இல்ல இவர்கள் வந்து அனாத ஆசிரமத்தில் இருக்கிறவங்களை தத்தெடுத்து ஒரு வைத்தியத்துக்கு உதவி பண்றது, இல்ல வந்து ஒரு ஒரு இரவு நேர பாடசாலை நடத்துறது, இல்ல ரத்த தான முகாம், இதெல்லாமும் அரசியல் தான். மக்களுக்கு நீங்க சேவை செஞ்சிட்டீங்கன்னாவே அதுதான் அரசியல். விமர்சனம் பண்றது விமர்சனம், சேவை அரசியல் என்பது வேற. அதனால அவருக்கு அந்த தெளிவு இல்லை, தெளிவு இல்லாம போய் பாஜக கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அதனால நம்ம பார்க்கணும். அது சாமியை போய் கும்பிட்டாலும் வந்து சாமி வந்து யார் பக்கம் உண்மை இருக்கோ அவங்க பக்கம் தான் சாமியும் உதவும்னு நான் நம்புறேன்.
ஆக்சுவலா வந்துட்டு இப்ப சிபிஐ கிட்ட அந்த ஆவணங்களை எல்லாம் போய் கொடுத்திருக்கிறாங்க. சிசிடிவி காட்சிகளா இருக்கட்டும், அதே போல விஜய் பயன்படுத்திய அந்த கேரவனுடைய சிசிடிவி எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறாங்க. இரண்டாவது நாளாக தவெகவுடைய பனையூர் அலுவலக நிர்வாகி குருச்சரண் அவர்களையும் கூப்பிட்டு சிபிஐ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விசாரணை என்பது பண்ணிட்டு வர்றாங்க. இப்போ பொதுக்குழுவில் நாங்க இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க கூட்டணிக்கெல்லாம் போக மாட்டோம்னு சொல்லி வெளிப்படையாக அறிவிச்சிட்டாங்களே. இப்போ bjp இந்த சிபிஐ விசாரணையின் மூலம், இந்த கேரவன் சிசிடிவியின் மூலம் இவரை வந்து ஏதாவது கிடைச்சிச்சு, துப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா இவரை நெருக்கி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பதா பார்க்க பார்க்கலாமா, இல்ல வந்துட்டு இன்னும் கொஞ்சம் லூஸ் விட்டு கடைசி நேரத்துல கூட நெருக்கி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஏன்னா இவர் தனித்து முடிவு முடிவெடுத்துட்டார் அப்படின்றப்போ bjp கூட்டணி இல்லைன்றப்போ bjp இதை விட்டு கொடுக்குமா அப்படின்ற கேள்வி இருக்குல்ல.
எனக்கு இந்த விஷயத்துல இரண்டு அரசாங்கத்தின் மீதும் கோவங்க. ஒண்ணு திமுக அரசு. இவர் எப்போ கரூர்ல இருந்து சென்னைக்கு ஃபாஸ்டா வந்தாரோ அப்போ ஃபாஸ்டா போய் புடிச்சிருக்கணும். வேற யாருன்னா ஒரு சாமானியன் இந்த மாதிரி பண்ணிருந்தா, இல்ல வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு போய் இன்னொருத்தர் இடிச்சிட்டாங்க, இல்ல வேற ஏதோ ஒரு ஒரு கட்டடம் இருக்கு, கட்டடத்துல வந்துட்டு மண்ணு சரிஞ்சு ஒரு ரெண்டு பேர் இறந்துடுறாங்க, ஒரு விபத்துனாலும் குறைந்தபட்சம் கைது பண்ணி விசாரணை பண்ணுவாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்தும் வந்து பெரிய கைதெல்லாம் எதுவும் பண்ணல. கைதுன்னு பண்ணப்பட்டது அங்க அந்த லோக்கல் மாவட்ட செயலர் அவங்க வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் கூட தவறா பேசி ஒரு சில பிரச்சனைகள்லாம் வந்தது. அதை தாண்டி மூல காரணம் யார்? மாவட்ட செயலாளர் தான் காரணமா இதற்கு? மாவட்ட செயலாளர் தாண்டி யாரு? அது ஏ ஒன்ல இருந்து A two, A three, A four, A five அது மாதிரி எந்த ஒரு இந்த மாதிரி வழக்கு எடுத்தீங்கன்னா நிறைய பேரை போடுவாங்க. ஆனா விஜய் அவர்களை வந்து ஏதோ தொடல, ஏதோ வழக்கு கிழக்கு ஏதோ பதியப்படலை. அதே மாதிரி இப்ப சிபிஐக்கு போயிருக்கு. சிபிஐயும் வந்து நியாயப்படி விசாரணை நடத்தணும்னா கண்டிப்பா விஜய் அவர்களை ஒரு ரெண்டு மூன்று நாள் எடுத்து விசாரிக்கணும். அப்பதான் தெரியும் என்ன நடந்து. ஏன்னா கண்ணெதிரில் பாக்குறாருல விஜய். விஜய் ஒரு ஐ விட்னஸ் தானே. அப்படி பார்க்கும்போது விஜய் காரணமா இல்லைன்னா கூட, இல்ல காரணமா இருந்தாலும் கூட சிபிஐ கூப்பிட்டு விசாரிக்கணும். சிபிஐ விசாரிக்கும் பொழுது ஒரு சில பல உண்மைகள் வரும். அதை வைத்து கொண்டு அவர்கள் நன்னடத்தையா நடக்கிறாங்களா இல்ல அதுல உண்மையை கொண்டு வராங்களா என்னன்றது பார்க்கணும். பட் சிபிஐக்கு போனதே நமக்கு வெற்றி அப்படின்ற மாதிரி தாவேக்காவினர் கொண்டாடுகின்றார்கள். அப்ப எனக்கு யாருமே சிபிஐ வந்து நம்புறது கிடையாது நம்ம ஊர்ல. ஆனா தவெக ஒண்டி சிபிஐ நம்புது அப்படின்னா அவங்க நினைக்கிறாங்க அவருக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து அங்கே சரி செய்யப்படலாம் என்ற ஒரு சந்தோஷம் அவர்களுக்கு இருக்குமே. ஏன்னா வாழ்த்துக்கள். ஆனா நீங்க bjp யை பத்தி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கல. அவங்க போடுற டியூனுக்கெல்லாம் நீங்க டான்ஸ் ஆடணும் இனிமேல்ட்டு. டியூனுக்கு நீங்க மாத்தி கீத்தி டான்ஸ் ஆடினா டியூனை நிப்பாட்டி, எப்பா சிபிஐ டியூனுக்கு சரியா வரல தம்பி, ஒழுங்கா டான்ஸ் ஆட மாட்டாப்புல, நீ விசாரிப்பா இது என்னன்றது பாரு அப்படின்ட்டுருவாங்க. அந்த நொடி பாஜக வந்து எந்த மாதிரியான ஒரு கட்சி அப்படின்றது தாவேகாக்கு புரியும்.
ஊழலை ஒழிக்க ஒழிப்பேன், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்றதான் அவருடைய முழக்கமா இருக்கு. அது இவருடைய திரைப்படத்திலேயே வந்துட்டு அமல்படுத்துவாரா? தன்னுடைய கடைசி படமான jananayagan படத்துல வந்துட்டு அஹ் இந்த மாதிரி அரசு நிர்ணயத்தை பணத்தை தாண்டி வசூல் செய்யக்கூடாது என்ற அறிக்கையை அஹ் விஜய் அவர்கள் வெளியிட்டு தன்னுடைய சினிமா பயணத்திலேயே ஊழல் ஒழித்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டு அவர் வந்து காட்டுவாரா?
நல்லா காட்டுவார் அவரு. அவர் யாருன்றது ஜனநாயக படத்துல காட்டுவார். அதாவது ஒருவேளை இப்ப விஜய் வந்து போதுன்ற அளவுக்கு எனக்கு பணம் வந்துச்சு, இந்த ஓடிடி ரைட்ஸ் இதெல்லாம் வித்துட்டோம் சரிங்களா, இப்ப சினிமா டிஸ்ட்ரிபியூஷன் வித்துட்டோம், அவங்களெல்லாம் கூப்பிட்டு சரி ஓடிடி அவங்க இருக்கப்பட்டவங்க பண்ணி பண்ணிக்க போறாங்க, அதனால பிரச்சனை இல்லை. சினிமால டிக்கெட் வந்து நான் வந்து உண்மையில மக்களுக்காக தான் இருக்கிறேன். நான் எப்படி வந்து ஒரு டிக்கெட் வந்து நூறுரூவா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்கலாம், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவும் அவ்வளவுதான் விற்கணும், சிறப்பு காட்சியெல்லாம் வேணாம். அப்புறம் நான் வந்து யாருக்குமே வந்து தொண்டர்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்து ஒரே வாரத்திலேயே வந்து ஃபுல்லா அள்ளுறது, கிட்டத்தட்ட லாட்ரி பாத்தீங்கன்னா ஒரு நம்பர் லாட்ரி, ஒரு வார லாட்ரி, மூணு நாள் லாட்ரிலாம் வரும். அதே சிந்தனை குயிக் ஆக்ஷன் போயிடணும். காசை எப்படியாவது உழைச்சி முன்னேறி, இப்போ விவசாயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் போட்டு நாற்று நட்டு ஊறுது, அதுல வந்துட்டு இந்த மண் வளம் பார்த்து மருந்தடிச்சு மழையில பார்த்து புயலை பார்த்து அறுவடை பண்ணி அதுல மூட்டையில கட்டி நெல் எடுத்துன்னு போய் டிபிசியில குத்து, அவங்க அதுக்கப்புறமா அதை வெயிட்டு போட்டு பார்த்து காசை குத்து, திருப்பி மறுபடியும் ஃபர்டிலைசர் அப்படியே இருக்கும். இவ்வளோ பெரிய ப்ராசஸ். ஆனா இது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அப்படி கிடையாது. குத்து அப்படியே உடனே காசாக்கிடணும். அதை சினிமாக்கு நீங்க ஷூட்டிங்க்கு கஷ்டப்படுவீங்க, அது வேற விஷயம். இந்த காசாக்குற விதம் இருக்கு பாருங்க, அது கோடி கணக்குல. அப்போ உண்மையிலே நீங்க மக்களை நேசிக்கிறீங்கன்னா, இப்ப விஜய் படம், விஜய் சார் படம் விலை டிக்கெட் கம்மியா தாங்க இருக்கும். ஏன்னா எல்லாரும் பார்க்கணும்னு நினைப்பாருங்க. அப்படி நீங்கன்னா யாருன்னா பேசி பார்த்துருக்கோமா? இல்ல. போன வாட்டியை விட நூறு கோடி எக்ஸ்ட்ரா, போன வாட்டியை விட இருநூறு கோடி எக்ஸ்ட்ரா, போன வாட்டியை விட ஓடிடியில் சாதனை, அடுத்த முறை அதை விட பெரிய சாதனை. யார் வீட்டு காசு பாக்குறாங்கல்ல இளைஞர்கள், அந்த ஃபேன்ஸ், அவங்களோட காசு. இதுல என்ன பியூட்டினா, நீங்க ஒரு காதல்லையோ ஒரு போதையிலயோ இருக்கும்போது நல்லது எது கெட்டது எது தெரியாது. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டுமே அப்படிதான் கிட்டத்தட்ட. கண்ணை மறைக்கும், காதலும் கண்ணை மறைக்கும், போதையும் கண்ணை மறைக்கும். அந்த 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 கவர்ச்சியை நீங்க திறந்துட்டு பாத்துட்டீங்கன்னா தான், எங்க ஐயா பட்டினத்தார் இதெல்லாம் ரொம்ப அழகா பாடியிருப்பார். என்ன இது, என்ன வாழ்க்கை, என்ன மாதிரி விஷயங்கள் அப்படின்னு. அது வந்து ஒரு ஒரு சிந்தனை சம்பந்தமான விஷயங்கள். நீங்கள் அறிவை வந்து அமல்படுத்தாமல் அதை கைட்டி வைத்து நீங்க பேசக்கூடிய தன்மைகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இதெல்லாம் வாதம் பண்றது கடினம். ஆனா இப்ப நம்மவுமே வந்து மாணவர்கள்கிட்ட நான் சமீபத்துல எல்லாம் போய் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் எந்த மாணவர்கள்கிட்டயுமே கடுமையா பேசுறது கிடையாது. ஏன்னா அவர்களோட நிலை அறிந்து நான் நடந்துக்கணும். எனக்கு தெரிந்த அரசியலை நான் இப்படி பேசுவேன், உரத்த குரல்ல பேசுவேன், அது என் தன்மை அல்ல. யாரோட நிலைமை என்ன, அவங்களுக்கு ஏத்தாற்ப. இதே வாதம் வருது, புள்ளி விவரம் வருது, பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், எம்எல்ஏவா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சரா இருக்கட்டும், இல்ல தவெக நிர்வாகி யாரா வேணா இருக்கட்டும், வாதத்துக்கு வாதம் புள்ளி விவரம் போது ஐயா அறிஞர் அண்ணாவை மனசுல நினைச்சுக்கிட்டு நம்ம பாட்டுன்னு பேசுவோம். நம்ம பாட்டுனா ஆதவர்ஜுனா மாதிரி கிடையாது, சும்மா சம்மந்தமே இல்லாம போறவங்க எல்லாம் கூப்பிடுது. வரப்போறது தேர்தல், எஸ்ஐஆர்னு ஒரு விஷயம் நடக்குது, ஊரே பத்திக்கிட்டு எரியுது, ஓட்டை தூக்கிடுவான்றான், திருடிடுவான்றான், போட்டுருவான்றான். இவர் பார்த்தா அப்படியே அப்படியா, என்ன என்ன பண்ணிட்டீங்க நீங்க அதுல? அதனால இவங்க வந்து சும்மா வந்து வாக்கு பிளவு பண்ணி அதன் மூலியமா என்ன பண்ண போறாங்கன்றது தெரியல. வாக்கு பிளவு என்பது தாவேக்காவால் உறுதி, ஆனா வெற்றி என்பதெல்லாம் கிடையாது. நானே நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டேன், எப்படிங்க சிஎம் ஆவாரு, ஆயிடுவாருங்க, அதாங்க எப்படி அப்படின்னா, இல்ல எம்எல்ஏன்னு நிறைய பேர் ஆகணுமே அப்படின்னா, அதெல்லாம் மாற்று வேணுங்க. சரிங்க, எத்தனை பேர் எம்எல்ஏ ஆகணும் அதெல்லாம் தெரியாதுங்க, ஆனா ஆயிடுவாருங்க. இப்போ நான் இங்க இருக்கிறேன், நான் வந்து சபரிமலைக்கு போனோம், சபரிமலைக்கு போயிருவேன் அப்படின்றது ஓகே ஒரு பதில். எதுல போவீங்க, எப்படி போவீங்க, தனியா போவீங்களா, மாலை போட்டுன்னு போவீங்களா, தேனி வழியா போவீங்களா, இல்ல வேற கேரளா வழியா போய் போவீங்களா அப்படின்னு கேட்டா, அப்ப நான் உண்மையிலேயே அங்க போவேன், எனக்கு வந்து ஒரு ஒரு பிளான் இருக்கு, எனக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு, எனக்கு போய் பழக்கம் இருக்கு, இல்ல போகக்கூடிய எண்ணோட்டம் இருக்குன்றது புரிதல். இப்போ கேட்டா உடனே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஒன்றியத்துல ஆள் இருக்குது, ஊராட்சியில ஆள் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்றாங்க.
ம்.
அது இருக்குது இது இருக்குன்னா ஈரோடு கிழக்குல ஏன் தேர்தலை நிக்கல?
ம்.
சரி எல்லாம் இருக்குது ரைட்டு, ஏன் போன பாராளுமன்ற தேர்தலில் பர பாரத பிரதமர் modi யை எதிர்த்து எதுவுமே பேசல? சரி இப்ப எல்லாம் இருக்குல்ல ரைட்டு, இப்போ திமுக பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிற மாதிரி நீங்க எதிருங்க, இல்ல நான் குறைஞ்சபட்சம் எடப்பாடி பழனிசாமி அவரை பத்தி நீங்க இப்ப எதுவும் பேசுறது இல்லையா, அவர்கிட்ட போயிட்டு அண்ணே செங்கோட்டையனை போய் bjp ல பார்த்தாங்க, எப்படின்னா உங்களுக்கு தைரியம் வந்தது நீக்கிறது, அதுக்கு என்னண்ணா அது அப்படின்னு கேளுங்க. சொல்றாருல்ல அவரு, யாருன்னா டெல்லிக்கு போனீங்க, இதுதான் இதுதான் நமக்கு தேவை. தமிழ்நாட்டோட தலையெழுத்தையோ தமிழ்நாட்டோட அரசியல் ஆளுமையோ தமிழர்கள் தமிழ்நாட்டிலிருந்து முடிவெடுக்கும். அது தாவேக்காவா இருந்தாலும் சரி, இங்க இருந்து எடுங்க. நீங்க பேசுறது ஒன்னா இருக்கு, மற்றபடி தீர்மானம்லாம் அந்த ஒரு சில எதிர்ப்பு தீர்மானம்லாம் தீர்மானம் போட்டுட்டேன், தீர்மானம் போட்டு என்ன, தீர்மானம் போடுறதும் ஊர்கா போறதும் ஒண்ணு. தீர்மானம் போட்டா பேப்பரே அப்படியே இருக்கும், ஊர்கா போட்டா கொஞ்ச நாள் கழிச்சு எடுத்து சாப்பிடலாம், இவ்வளவுதான் வித்தியாசம். தீர்மானம் என்பதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப நாளா நான் அரசியல் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனே. தீர்மானம் என்பது சும்மா அரசியல் நாகரிகத்துக்காக ஒண்ணு போட்டு விட்டு நாங்கள் எதிர்த்தோம், நாங்கள் பேசினோம் அப்படின்றதுதான். இல்ல ஒரு பத்து பேர் தான் டெல்லிக்கு யாதவ் அர்ஜுனா ஸ்பெஷல் ஃபிளைட்ல போனார்ல, அதே மாதிரி ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின்ல ஒரு ஐம்பது பேர் இல்ல ஒரு நூறு பேரை கூட்டிட்டு போயிட்டு டெல்லியில போயிட்டு பாராளுமன்றத்துக்கு பக்கத்துல இந்த மாதிரி bjp வந்து இதெல்லாம் பண்ணுதுங்க, அதனால நாங்க எதிர்க்கிறோம். அதனால தவெக வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்குது அப்படின்னு சொல்ற அந்த பிம்பம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து உண்மை அல்ல. உதாரணத்துக்கு சமீபமா அவங்க பாரதிய ஜனதா கட்சியை பத்தி எதுவும் பேசுறது கிடையாது, இனிமேல் பேச மாட்டாங்க, இதற்கு அப்புறமா பேச மாட்டாங்க. உபயம் சிபிஐ விசாரணை, கரூர் சம்பவம்.
நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.